நேற்று ஒன்றே முக்கால் மணி நேரம் அளவுக்கு மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi உரையாற்றினார். அப்போது பாஜக, பிரதமர் மோடி மற்றும் பாஜக கொண்டு வந்த திட்டங்கள் உள்ளிட்டவற்றை அவர் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். இந்நிலையில் தற்போது அவர் பேசிய உரையின் சில பகுதிகள் நீக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரதமர் மோடி இந்துக்கள் குறித்து பேசியது மற்றும் ஆர் எஸ் எஸ் குறித்து பேசியது ஆகிய சில பகுதிகள் உரையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக congress எம்பி திரு Manickam Tagore நம்மிடையே இணைக்கிறார். சார் வணக்கம். தற்போது rahul gandhiயோட உரையின் சில பகுதிகள் அவை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு செய்தி வெளியாகி இருக்கு. நேற்றைய பாஜக தரப்பிலிருந்து rahul gandhi அவர்கள் மக்களவையில பிளக்கார்ட்ஸ் காமிச்சது வந்து ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு அந்த ரூல் புக்ஸ் எல்லாம் எடுத்து காமிச்சாங்க. இப்போ உரையின் சில பகுதிகளும் நீக்கம் செய்யப்பட்டிருக்கு. உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன?
பாஜகவும் மோடியும் அமித்ஷாவும் முழுதாக முழுமையாக அவர்கள் நிதானம் இழந்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டும் முழு ராத்திரி தூங்க முடியாம இன்றைக்கு பதினோரு இடங்களுக்கு மேல அவருடைய பேச்சு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் எதிர்பார்த்தபடியே அதானியினுடைய பெயர் சொல்லும் பொழுதெல்லாம் இந்த அவையிலே நீக்கம் செய்யப்படுகிறது. rahul gandhi அவர்கள் எப்பொழுதெல்லாம் அதானியுடைய பெயரை சொல்கிறாரோ அப்பொழுதெல்லாம் இது பாராளுமன்ற ஜன் பாராளுமன்ற அவைக்கு இருந்து நீக்கப்படுகிறது. அதே போல ஆர் எஸ் எஸ் பெயர் சொன்னால் நீக்கப்படுகிறது. அதே போல அம்பானியுடைய பெயர் சொன்னால் நீக்கப்படுகிறது. இப்படி தொடர்ந்து ஜனநாயகபூர்வமான ஒரு பேச்சை, ஒரு நியாயமான கேள்விகளை பதில் சொல்ல முடியாமல், அதுவும் குறிப்பாக இந்த முறை அக்னி அக்னிவீர் பற்றி பிரதமர் அலுவலகம் முடிவு செய்தது என்பதை நீக்கியிருக்கிறார்கள். எந்த கேள்விகளெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேட்கிறாரோ அதையெல்லாம் நீக்கி விடுவதனால் இவர்கள் உண்மை அழிந்துவிடும் அல்லது உண்மையை மறைத்து விடலாம் என்று நினைக்கின்ற பூனையை போல இருக்கிறார்கள். பூனை கண்ணை கண்ணை மூடிக்கொண்டால் இருந்து விட்டது போன்ற நினைக்கின்ற இதே பழக்கம் பாஜகவிற்கு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஆட்சியில் இருப்பவர்களுக்கு மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். குறிப்பாக சபாநாயகர் அவர்களுடைய அலுவலகத்தை முழுமையாக இவர்கள் பயன்படுத்தி இப்படிப்பட்ட தவறான முடிவுகளை எடுத்து எடுத்துத்தான் பாராளுமன்ற ஜனநாயகம் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாஜகவை பொறுத்தமட்டிலே rahul gandhi அவர்கள் சிம்ம சொப்பனமாக திகழ்கிறார். rahul gandhi எப்பொழுதெல்லாம் அவையில எழுந்து நிற்கிறாரோ எட்டு அமைச்சர்கள் பத்து அமைச்சர்கள் என்று எழுந்து அவர் அவருடைய பேச்சை குறுக்கிட்டு குறுக்கிட்டு அவருடைய பேச்சே முழு பேச்சை பேச விடாமல் தடுப்பதற்காக நேற்று நடந்த எப்பொழுதெல்லாம் அவர் பேசுகிறாரோ இதே நிலை தொடர்கிறது. எதிர்கட்சி தலைவராக ஆனதற்கு பின்னாலும் இதே நிலையை தொடர்கிறது. அதுவும் குறிப்பாக பிரதமர் மோடி அவர்களே முன்னின்று இப்படிப்பட்ட செயல்களை செய்வது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது. மக்களவையிலே rahul gandhi அவர்களை பேச விடாமல் தொடர்ந்து திரு ராஜ்நாத் சிங் அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் மற்ற அமைச்சர்களும் சிவராஜ் சௌஹான் அவர்களும் ஏறக்குறைய பத்து அமைச்சர்கள் நேற்று தொடர்ந்து அவர்கள் ஈடுபட்ட விதம் மிகவும் உண்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களை பொறுத்தமட்டிலே இந்தியா கூட்டணி இந்த தலைவர்கள் அனைவரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இதை வருத்தத்தோடு பார்க்க வேண்டிய நிலையில இருக்கிறது. அதுவும் குறிப்பாக எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற rahul gandhi அவர்களுடைய பேச்சுக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்குகின்ற, அதுவும் குறிப்பாக தவறு என்ன செய்து விட்டார்? ஆர் எஸ் எஸ் எப்பொழுது இந்தியாவினுடைய தடை செய்யப்பட்ட இயக்கமாக மாறியது? எப்பொழுது அதானியும் அம்பானியும் தடை செய்யப்பட்டவர்களாக மாறினார்கள்? அவர்களுடைய பெயர்களை எல்லாம் rahul gandhi எப்பொழுது எடுக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். இது சபாநாயகர் அவர்கள் எங்களை பொறுத்தமட்டிலே நியாயம் செய்வார் என்று நம்புகிறோம். சபாநாயகர் பொறுப்பில் இருப்பவர்களை மரியாதை தொடர்ந்து வழங்குகிறோம். ஆனால் திரு ஓம் பிர்லா அவர்கள் தன்னுடைய சபாநாயகர் பொறுப்பு என்பதை உணர்ந்து செயல்படுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உரையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகள் மிகவும் முக்கியமான பகுதிகள். இந்த பகுதிகளை நீக்கியதனுடைய விளைவாக இந்த அரசு தொடர்ந்து மைக் அணைப்பதில் தொடங்கி அவை குறிப்பிலே rahul gandhi அவர்கள் பேசுகின்ற பேச்சாக இருக்கட்டும், அமைச்சர்கள் நடுவிலே அவருடைய பேச்சை குறுக்கிட்டு அவருடைய பேச்சை நிறுத்த முயற்சி செய்வதாக இருக்கட்டும், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும் rahul gandhi அவர்கள் தன்னந்தனியாக நிற்கிறார். rahul gandhi அவர்களுடைய உரையும் அவருடைய கேள்விகளும் சாமானிய மக்களுக்கான கேள்விகளாக இருக்கின்றன, சாமானிய இளைஞர்களுக்கான கேள்விகளாக இருக்கின்றன. சாமானியர்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுகின்ற தலைவராக rahul gandhi இருக்கிறார். அவரை அவருடைய பேச்சுக்களை நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கிவிட்டால் அவர் அவர் சொல்லுகின்ற உண்மை மறைந்து விடும் என்று நினைக்கின்ற இவர்களுடைய இந்த சிந்தனை தோற்கடிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
நன்றி சார். சபாநாயகர் ஒருதலை பட்சமாக செயல்படுறாரு. அதே நேரத்தில் அவை குறிப்பிலிருந்து rahul gandhiயோட உரை நீக்கப்பட்டாலும் உண்மை மறைந்து விடாது அப்படின்னு குறிப்பிட்டீங்க. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.